வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நேபாளத்தில் பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் உள்ளிட்ட இருபத்தி ஆறு சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து நாடு முழுவதும் இளைஞர்கள் போராட்டம். கே பி சர்மா ஒலி அரசின் ஊழல் குற்றச்சாட்டுகள் பரவுவதை தடுக்க கருத்து சுதந்திரத்தை ஒடுக்குவதாக கூறி இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள் உள்ளிட்டோர் ஆயிரக்கணக்கானோர் காத்மாண்டுவில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காத்மண்டுவில் போராட்டத்தை கட்டுப்படுத்த ராணுவத்தை களமிறக்கியது நேபாள அரசு. கண்டதும் சுட உத்தரவிட்ட அரசு நகர் முழுவதும் ஊரடங்கு பிறப்பித்தும் நடவடிக்கை. திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் மேல்முகம் ஊராட்சி மேட்டுப்பாளையம் கிராம நியாய விலைக்கடைக்கு புதிதாக கட்டப்படும் கட்டிட கட்டுமான பணிகள், திருச்செங்கோடு நகராட்சி தீயணைப்புத்துறை வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் தீயணைப்பு வீரர்களுக்கான குடியிருப்பு கட்டுமான பணிகள், திருச்செங்கோடு நகராட்சி அரசு மருத்துவமனையில் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு இணையாக தரம் உயர்த்தப்பட்டு நடைபெற்று வரும் மருத்துவமனை கட்டுமான பணிகளை ஆய்வு செய்தார் E R Eswaran M L A அவர்கள். திருச்செங்கோடு ஒன்றியம் ஏ இறையமங்கலம் ஊராட்சி வெள்ளியம்பாளையத்தில் நடைபெற்ற கபடி போட்டி நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் நாகர்பாளையம் ஊராட்சியில் இளைஞர்களின் கோரிக்கையை ஏற்று விளையாட்டு மைதானம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்களும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களும் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தனர். K M D K Tiruppur தெற்கு மாநகர் மாவட்டம் இருபத்தி ஒன்பதாவது வார்டு ஓடக்காடு பகுதியில் அலுவலகம் திறப்பு விழாவில் பங்கேற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சண்முகம் அவர்களை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக மரியாதை நிமித்தமாக சந்தித்து மாவட்ட செயலாளர் வேலுமணி அவர்கள் கலந்து கொண்டார். இந்தியாவில் படுக்கை வசதி கொண்ட முதல் வந்தே பாரத் ரயிலை தீபாவளியை முன்னிட்டு டெல்லியிலிருந்து பிரயாக்ராஜ் வழியாக பாட்னா வரை இயக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வழக்கமாக இதே வழித்தடத்தில் இயக்கப்படும் ராஜ்தானி விரைவு ரயில் டிக்கெட் கட்டணத்தை விட இது பத்திலிருந்து பதினைந்து விழுக்காடு வரை அதிகமாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கிலாந்து ஜெர்மனி சுற்றுப்பயணத்தின் போது பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் முதலீடு ஈர்ப்பு. முப்பத்தி மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் பதினேழாயிரத்தி அறுநூற்றி பதிமூன்று பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தகவல். திருப்பதி ஏழுமலையான் கோவில் நடை சந்திர கிரகணத்தையொட்டி மூடப்பட்டு பனிரெண்டு மணி நேரத்திற்கு பின் திறப்பு. கோவில் வளாகம் முழுவதும் சுத்தம் செய்யப்பட்டு பரிகார பூஜைகளுக்கு பின் பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு அனுமதி.
ஜெர்மனியில் நடைபெற்று வரும் சர்வதேச மோட்டார் கண்காட்சியில் ஒருமுறை சார்ஜ் செய்தால் எழுநூற்றி பதிமூன்று கிலோமீட்டர் வரையில் இயங்கும் காரை அறிமுகப்படுத்தியது மெர்சிடஸ் பென்ஸ் நிறுவனம். பெங்களூரில் காரின் சன்ரூஃபை திறந்து வெளியில் தலை காட்டியபடி பயணம் செய்த சிறுவன் உயர் தடுப்பு கம்பத்தில் மோதி படுகாயம். மற்றொரு வாகனத்தின் டேஷ் கேமில் பதிவான வீடியோ இணையத்தில் வெளியாகி பரபரப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.